ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம லேபரேட்டரி அப்படின்ற ஒரு பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். ஒரு ரோபோட் மாதிரி இருக்கிற கணவர் எந்நேரமும் ஒரு லேபுக்குள்ள உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படிப்பட்ட கணவரை நம்பி இங்க ஒரு பொண்ணு திருமணம் பண்ணிக்கிட்டு வராங்க. திருமணத்துக்கு அப்புறம் தான் தெரியுது, பேசிக்கா ஒரு ஆம்பளைக்கு இருக்க வேண்டிய எந்த ஒரு உணர்ச்சிகளும் காதல் புரிதல்னு சொல்லி எதுவுமே இல்லாத ஒரு ஆளை திருமணம் பண்ணிருக்கோன்ட்டு. சரி, தன்னோட வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, தனக்கு பிறக்கிற பொண்ணையாச்சு இவங்க நல்ல பையனா பார்த்து கட்டி கொடுப்பாங்கன்னு பார்த்தா, இப்போ தன்னோட கணவர் தனக்கு என்ன மாதிரியான வாழ்க்கையை கொடுத்தாரோ அதே மாதிரியான வாழ்க்கை தன்னோட பொண்ணுக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இது என்னடா கதையா இருக்கு, இதுல என்னையா ட்விஸ்ட் இருக்கு, எதுக்காக இந்த லேடி இப்படி நினைக்கிறாங்கன்ற மாதிரி நீங்க நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். சோ அந்த கேள்விக்கான விடை தான் இந்த கதை. படத்துல நிறைய இடத்துல ட்விஸ்ட் இருக்குங்க. படத்தோட முடிவுல என்ன இப்படி எல்லாம் முடிவு இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கலாம். சோ டக்குன்னு உள்ள கூட்டு போயிடுறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு 600 லைக்ஸ் டார்கெட்டா வைக்கிறாங்க. வந்ததுன்னா மேற்கொண்டு இன்னொரு பெங்காலி படமும் உங்களுக்காக போடுறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு கிளப்பை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு சொந்தமான கிளப் தாங்க அது. அந்த கிளப்புக்கு தன்னுடைய வருங்கால கணவரை கூட்டிட்டு வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா டான்ஸ் ஆடிக்கிட்டும் இருக்காங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினுடைய அம்மா இருக்காங்கல்ல, ரொம்ப கோவமா வராங்க. நிறுத்துங்க அப்படின்ற மாதிரியும் கத்துறாங்க. ஹீரோயினோட அம்மாவை பார்த்த உடனே இங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பயங்கரமா ஷாக் ஆவ, அவங்களும் நம்ம ஹீரோவை பார்த்து, ஏன்பா தம்பி உன்னை இதுக்காக தான் வேலைக்கு வச்சனா, என்னோட நம்பிக்கையே உடைச்சிட்டியே அப்படின்னு சொல்ல, நடுவுல நம்ம ஹீரோயினும் அம்மா நான் என்ன சொல்றேனா அப்படின்ற மாதிரி பேச வராங்க. உடனே நம்ம ஹீரோயினோட அம்மாவும் ஹீரோயினை பார்த்து பயங்கரமா கத்துறாங்க. நீலாம் குழந்தடி, வாயை திறந்து பேசலாமா அப்படின்னு சொல்ல, என்னோட அப்பா மட்டும் இருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வருமாமான்ற மாதிரி இந்த பொண்ணு சொல்ல, யார் உன்னுடைய அப்பா, அவன் உன்னோட அப்பாவே இல்லைன்ற மாதிரி அங்க நம்ம ஹீரோயினோட அம்மா சொல்றாங்க. இப்ப இவங்க பேசிட்டு இருக்கிற இந்த பரபரப்பான விஷயம் எல்லாம் உங்களுக்கு புரிய வரணும்னா இவங்க வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம ஹீரோயினுடைய அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய பேரு மீனாட்சி. அவங்க ஒரு சயின்டிஸ்ட காதலிச்சாங்க. அவங்க தாங்க நம்ம ஹீரோயினுடைய அப்பா. அவருடைய பேரு எடிசன். இந்த படத்துடைய கதை சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. அப்படி அந்த எடிசன் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்குன்னு ஒரு லேப் வச்சிருப்பாருங்க. அந்த லேபுக்குள்ளதான் அவரு வாழ்ந்துகிட்டே இருப்பாரு. பங்களாதேஷ்ல இருந்து வாட்டர் சப்ளை இந்தியாவுக்கு வரதுக்கு ஒரு ரூட்டு போட்டும் வெள்ளைக்காரங்கிட்ட இவர் கொடுக்குறாரு. அதுல இம்ப்ரெஸ் ஆன வெள்ளைக்காரனும், நீங்க ஆராய்ச்சி பண்றது மூலியமா நம்மளோட நாடு வளர்ந்துகிட்டே இருக்கு, உங்களுக்கு நான் ஃபண்டு கொடுக்குறேன், உங்களுக்குன்னு ஒரு பெரிய லேப் வச்சு உங்களுக்கு எந்த மீட்டர் வேணாலும் கேளுங்க, ஜெர்மனி இங்கிலாந்துன்னு சொல்லி எல்லாத்துலயும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், நீங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு பெரிய லேபையே அந்த வெள்ளைக்காரன் வச்சு கொடுக்குறாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோயினுடைய அம்மா மீனாட்சி இருக்காங்கல்ல, அவங்க இந்த எடிசனை மீட் பண்ணிருப்பாங்க. எடிசனை பார்த்த உடனே காதல்ல விழுந்திருப்பாங்க. ரெண்டு பேருமே ஒரே ஊருக்காரங்க அப்படின்றதுனால எடிசன் நல்லா படிச்சவரு, வெள்ளைக்காரன் கூட எல்லாம் தொடர்பு வச்சிருக்காரு. முக்கியமா அவரோட வீடு பெருசா இருக்கும். சோ இதையெல்லாம் பார்த்துதான் அந்த மீனாட்சி எடிசனை காதலிக்கிறாங்க. அந்த காதல் ஒரு கடத்துல கல்யாணத்திலயும் முடியுதுங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மீனாட்சி நம்ம எடிசனை கல்யாணம் பண்ணி தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி உணர்றாங்க. ஏன்னா எடிசன் எந்நேரமும் லேப்ல தாங்க இருப்பாரு. இவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட எதுனா சயின்ஸ் தொடர்பாகவோ மேக்ஸ் தொடர்பாகவோ தான் வந்து பேசுவாரு. சராசரியா ஒரு பொண்ணு ஆசைப்படுற எந்த ஒரு விஷயமுமே அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்காதுங்க. அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம மீனாட்சி ரொம்ப நொந்து போய் இதுக்கு மேலேயும் இந்த எடிசன் கூட நம்மளால நிம்மதியா வாழ முடியாதுன்னு சொல்லி ஒரு நாள் எடிசன் இந்த லேப்ல வேலையெல்லாம் முடிச்சிட்டு ரூமுக்கு வர நேரத்துல அந்த எடிசனை கட்டாயப்படுத்தி அவங்க ஒன்னா இருந்து அது மூலியமா ஒரு குழந்தைய பெத்துக்கிறாங்க. அப்படிதான் நம்ம ஹீரோயின் பிறந்திருப்பாங்க. நம்ம ஹீரோயின் பிறந்ததுல இருந்து எடிசனையும் அவருடைய லேப் ஒர்க் அவர் கண்டுபிடிக்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்க வச்சுட்டு அவர் லேப்லயே இருக்க வச்சுட்டு இங்க நம்ம மீனாட்சி அவங்க பொண்ணு மேல அதிக பாசத்தோட வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே காலங்கள் ஓடுதுங்க. நாளளவுல நம்ம எடிசன் ஒரு மர்மமான முறையில இறந்து போயிடுறாருங்க. அதுல இருந்து நம்ம மீனாட்சி அவங்க பொண்ணோட அந்த மாளிகையில தனியா தான் வாழ்றாங்க. அப்பதான் அவங்க வீட்டுக்கு ஒரு சயின்ஸ் வாத்தியார இந்த மீனாட்சி கூப்பிடுறாங்க. என்ன மீனாட்சி மேடம், என்ன விஷயத்துக்காக வர வச்சீங்கன்ற மாதிரி கேட்க அவருக்கும் டீ எல்லாம் போட்டு கொடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தான் வர வச்சேன். உங்களுக்கு என்னோட பொண்ணுடைய கதை பத்தி தெரியும்ல, என்ன கதைன்ற மாதிரி கேட்க ஆக்சுவலி நம்ம மீனாட்சியோட பொண்ணு நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி கல்கத்தால இருக்கிற ஒரு பெரிய இடத்து பையன் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு வாழ்க்கைய சந்தோஷமா ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஆரம்பம் சில மாசங்கள்லயே முடியுதுங்க. அந்த பையனுக்கு டைஃபாய்டு வந்து அவன் ஒரு கடத்துல அந்த பொண்ணை விட்டும் போறாங்க. கல்யாணம் ஆகி சில மாசத்திலேயே தன்னோட கணவரை இழந்து நம்ம ஹீரோயின் ஒரு ரொம்ப பெரிய கஷ்டத்துல இருப்பாங்க. அந்த டைம்ல விதவைகள்னாலே வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு வீட்டோட முடங்கிடணும். ஆனா நம்ம மீனாட்சி அவங்க பொண்ணு இந்த கோலத்துல இருக்கக்கூடாது, இந்த சொத்துக்கே அவ ஒருத்தி தான் வாரிசு அப்படின்னு சொல்லி வெள்ளை புடவையும் கட்ட விடாம பண்ணி அப்பயே நிறைய பட்டு புடவைகள்லாம் எடுத்து கொடுத்து அதை கட்ட வைப்பாங்க. அப்படியே நாட்கள் மெல்ல மெல்ல நகர நம்ம ஹீரோயினுக்குமே பருவ வயசு அப்படின்றதுனால அவங்களுக்கு நிறைய ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிக்குதுங்க. அதுக்காக அவங்க சில தப்பான புத்தகத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து படிக்க அதை எல்லாமே நம்ம மீனாட்சியும் கவனிக்கிறாங்க. அங்க மீனாட்சி தன்னோட பொண்ணை பத்தி யோசிக்கிறாங்க. என்னதான் அவளோட கணவரை அவ இழந்திருந்தாலும் அவ கொஞ்ச நாள் கூட வாழல. அது என்ன ஒரு பொண்ணு கணவர் இழந்துட்டா, அதுவும் ஒரு மாசத்துல கல்யாணம் ஆகி இழந்துட்டா கூட இன்னொரு வாழ்க்கையை தேடிக்க கூடாதா? என் பொண்ணுக்கு இன்னொரு மறுமணம் நடந்தே ஆகணும், அவ லைஃப் சந்தோஷமா இருந்தே ஆகணும் அப்படின்னு நம்ம மீனாட்சியும் முடிவு எடுக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு நல்ல பையனா பாக்கிறதுக்கு தான் அந்த சயின்ஸ் வாதியார வர சொல்லியிருக்காங்க. அந்த சயின்ஸ் வாதியாருமே குழம்பி போய், ஏமா உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனா எதுனா புரோக்கரை கூப்பிட வேண்டியதுதானே, என்ன எதுக்கு கூப்பிட்டன்ற மாதிரி கேட்க, உங்களோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்காரு சேரன்னு சொல்லி, அந்த சேரனை வர சொல்ல முடியுமா, எதுக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட்டை கேட்கறன்ற மாதிரி கேட்க, ஆக்சுவலி அதுக்கு பின்னாடியே ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சயின்ஸ் வாதியார நேரா அவங்க புருஷன் வச்சிருந்தார்ல ஒரு லேப், அந்த லேபுக்குள்ளேயும் கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்கிற இந்த மீட்டர் அந்த மீட்டர்ன்ற மாதிரி விலை உயர்ந்த அந்த லேப்ல சோதனை பண்ண நிறைய பொருட்களை காமிக்கிறாங்க. இத்துடைய காசு இப்போ லட்சக்கணக்கில் இருக்கு. ஆனா இந்த லேபை பராமரிக்கிறதுக்கு என்னோட கணவர் போனதுக்கு அப்புறம் ஆளே இல்ல. அவர் ஒரு கடத்துல நோய்வாய்ப்பட்டு தான் இறந்தாரு. அப்படி சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட நான் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய ஒர்க்ஸும் இங்க இருக்கிற பொருட்களும் காணாம போயிடக்கூடாது, இதை எல்லாமே எனக்கு அப்புறம் நீ தான் பத்திரமா பாத்துக்கணும்ன்ற மாதிரி சொன்னாரு. என் கணவர் கூட ஒரு 10 வருஷம் குடும்பம் நடத்தினதுனால நான் இந்த லேப் பற்றி சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாலும் இந்த பொருட்களை வச்சு ஆராய்ச்சி பண்ற அளவுக்குலாம் எனக்கு மூளை இல்ல. ஒரே கல்ல 2 மாங்க அடிக்கிற மாதிரி இப்ப என் பொண்ணுக்கு ஒரு பையன் பாக்குறால, அந்த பையன் உங்களுடைய ஸ்டூடெண்ட் சேரனா இருந்தானா அவன் என்னோட பொண்ணையும் பார்த்துப்பான், அப்படியே இந்த லேபையும் பார்த்துப்பான், இங்க இருக்கிற பொருட்களும் பத்திரமா இருக்குன்ற மாதிரி இவங்க ஒரு பிளான சொல்றாங்க. இதை கேட்கிற அந்த சயின்ஸ் வாத்தியாரும் ஓகே தான், ஆனா அந்த சேரனை பத்தி உனக்கு தெரியுமா, சுத்த பழம் அவன். ஐயோ என் புருஷனும் சுத்த பழம் தான், எந்த ஒரு ஃபீலிங்ஸே இல்லாம தான் என் கூட வாழ்க்கைய வாழ்ந்தார். அப்படி இருந்தாதான் பொண்டாட்டியை ஏமாத்தாம கூடயே இருப்பாரு, பொண்டாட்டியும் நினைச்ச விஷயத்த பண்ண முடியும். நானும் கல்யாணம் ஆன புதுசுல என்னடா இப்படி ஒரு புருஷன் கிட்ட மாட்டிக்கிட்டோமேன்ற மாதிரி நினைச்சேன். ஆனா போக போக அது ஜாலியா மாறிடுச்சு. அப்படி என் பொண்ணோட வாழ்க்கையும் ஜாலியா மாறிடும்ன்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. இது எல்லாம் ஓகே, ஆனா அந்த சேரன் பையனுக்கு ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி சரியான முரட்டு பாட்டி. இந்த சேரனை எந்த ஒரு பொண்ணும் சீண்டக்கூடாதுன்னு சொல்லி அந்த சேரனோட கையில ஒரு தாயித்து கட்டி வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும். சேரனுடைய திறமையெல்லாம் பார்த்து லண்டன்ல இருக்க ஒரு யூனிவர்சிட்டியில கூப்பிட்டாங்க. ஆனா லண்டன்ல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் உன்னை மயக்கி எதனா பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அங்க கூட அந்த பாட்டி இந்த சேரனை அனுப்பல. அந்த பாட்டியை எப்படி ஒத்துக்க வைக்கிறது? உங்க பொண்ணுக்கு வேற கட்டி கொடுக்கணும்னா அது உங்களோட பொண்ணுடைய செகண்ட் மேரேஜ் மாதிரி, அதை எப்படி அந்த பாட்டி கிட்ட ஓகே சொல்ல வைக்கிறதுன்ற மாதிரி இவரு நிறைய கேள்வி கேட்கிறாருங்க. அந்த பாட்டி எல்லாம் என் கிட்ட இருக்க பணத்தை வச்சு சமாளிச்சுக்கிறேன், முதல்ல அந்த சேரனை கூட்டிட்டு வாங்க, சேரனையும் என்னோட பொண்ணையும் மீட் பண்ண வைப்போம் அப்படின்னு சொல்ல இப்போ ஒரு கட்டத்துல நம்ம சேரனும் வராருங்க. ரொம்ப அடக்க ஒடக்கமா வந்து அங்க நம்ம மீனாட்சியும் மீட் பண்ண ஒரு கட்டத்துல அவங்க பொண்ணு நம்ம ஹீரோயினையும் வர சொல்லி அங்க சேரனையும் ஹீரோயினையும் பேசிக்க சொல்றாங்க. அங்க சேரனுக்கும் வெக்கம், இன்னொரு பக்கம் ஹீரோயினுக்கு இந்த சேரன் மாதிரியான பையனை சுத்தமா பிடிக்க இருந்தும் நம்ம மீனாட்சி அடுத்த நாள் நம்ம சேரனை வீட்டுக்கும் வர வைக்கிறாங்க. அப்படி சேரனுக்கு டீ எல்லாம் கொடுத்து அவரை நல்லா உபசரிச்சு இந்த மீனாட்சியோட கணவரோட லேப் இருக்கு பாத்தீங்களா, அந்த லேபுக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த சேரன் கிட்ட காமிக்கிறாங்க. தம்பி என்னோட பொண்ணு மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோ, இந்த லேப் உனக்கு தான் சொந்தம், நீ உள்ள இருந்து என்ன ஆராய்ச்சி வேணா பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்ல நம்ம சேரனும் அந்த லேபை பாக்குறாரு, வியக்கிறாரு. அங்க இருக்கிற கருவிகள் எல்லாம் பார்த்துட்டு இன்னும் வியந்து போறாரு. இப்ப அந்த சேரனோட வாத்தியாருமே வந்து, லே சேரா, இன்னில இருந்து நீ இந்த லேப்ல தான் இருக்க போற, கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த லேபை பாத்துக்கோ, அதுக்கான ட்ரைனிங்கை இன்னில இருந்தே ஆரம்பி அப்படின்ற மாதிரி இப்போத்துல இருந்தே நம்ம சேரனை அந்த லேபை பாத்துக்கிற ஒரு நபராவும் மாத்துறாங்க. இப்ப நம்ம மீனாட்சியுமே அந்த சயின்ஸ் வாத்தியார் கிட்ட ஒரு முத்தத்தை கொடுத்து அது மூலியமா நன்றி சொல்ல, இப்படிதாங்க இந்த மீனாட்சி எந்த ஒரு காரியம் ஆகணும்னாலும் அங்க வர ஆண்களை மயக்கி அந்த காரியத்தை செஞ்சிருவாங்க. ஆனா இப்போ அந்த சயின்ஸ் வாத்தியாருக்கு முத்தம் கொடுக்கறதையும் நம்ம மீனாட்சியோட பொண்ணு ஹீரோயின் பாக்குறாங்க. அவங்களுக்கோ பயங்கர கோவம் வருதுங்க. ஆக மொத்தத்துல எனக்கு அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கல, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது மூலியமா அப்பாவுடைய லேபை பத்திரமா பாத்துக்கணும், ஏன்னா உள்ள லட்சக்கணக்கான காஸ்ட்லியான பொருட்கள் இருக்கு, அதுக்காக ஒரு பேக்கை புடிச்சிட்டு வந்துட்டாங்கன்ற மாதிரியும் இவங்களுக்கு செம கோவம் வருது. ஒரு டைம் நம்ம ஹீரோயின் அவங்க அம்மா கிட்ட வந்து, நீங்க சொல்ற மாதிரி அந்த சேரனை என்னால கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது, அவன் பின்னாடி போனா என்னோட லைஃபே கெட்டு போயிடும், எனக்கு கிளப் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, அதுதான் என்னுடைய கனவு, எனக்கு மேல் படிப்பு படிக்கணும், சொந்தமா பிசினஸ் பண்ணணும், சோ அதுக்காக எனக்கு காசு தேவைப்படுது, அப்பாவோட சொத்துல எனக்கும் பங்கு இருக்குல்ல, அந்த பங்கை எனக்கு கொடுங்க, அதை வச்சு நான் இதெல்லாம் பண்ணிக்கிறேன், என் கல்யாணத்தை நீங்க முடிவு பண்ணாதீங்க, முதல் கல்யாணத்தை நீங்க முடிவு பண்ணீங்க நாசமா போச்சு, ரெண்டாவது கல்யாணம் நானே பண்ணிக்கிறேன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்றாங்க. ஆனா நம்ம மீனாட்சியுமே அதெல்லாம் முடியவே முடியாது, இங்க எல்லாமே பேசி முடிவு பண்ணியாச்சு, நீ கட்டிக்கிட்டா சேரனை மட்டும் தான் கட்டிக்கணும், அப்படி கட்டிக்கிட்டாதான் அப்பா சொத்துல இருந்து ஒரு சின்ன பங்காச்சும் உனக்கு கிடைக்கும்ன்ற மாதிரியும் சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோயினுக்கும் பயங்கர கோவம் வருது.
இப்ப தனியா அவங்க போயிட்டு ஒரு கிளப்பையும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிளப்ல சில மெம்பர்ஸ்லாம் வந்து சேர அப்படி ஒரு லாயரையும் பாக்குறாங்க. அந்த லாயர் கிட்ட சொல்லி எதுனா ஒரு கேஸ் போட்டாச்சு அப்பாவோட சொத்தை கேட்டு வாங்கிடலான்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அதையும் நம்ம ஹீரோயினுடைய அம்மா மீனாட்சி முறியடிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினை வெறுப்பேத்துற விதமா நம்ம ஹீரோயினுக்கு எல்லா சொத்துக்களும் கிடைக்கணும்னா அதுக்கு நம்ம ஹீரோயின் இந்த சேரனை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவங்க அப்பாவுடைய பாதி சொத்து அவளுக்கு கிடைக்குன்ற மாதிரியும் ஒரு உயில் எழுதி வைக்கிறாங்க. இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம ஹீரோவோட பேர்ல இந்த சொத்துக்கள்லாம் வந்து சேருதுங்க. இப்ப என்ன பண்ணலான்ற மாதிரி ஹீரோயின் யோசிக்கும் போதோ இவனை கல்யாணம் பண்ணி அது மூலியமா சொத்துக்களை வாங்குறதை விடவும் இவனை கல்யாணம் பண்ற மாதிரி ஆசையை தூண்ட வச்சுட்டு இவனுக்கு தெரியாம லேப்ல இருக்கிற ஒவ்வொரு பொருட்களையும் வெளியே எடுத்துட்டு போய் வித்தாலே இதை விடவும் பெரிய காசு பார்க்கலாம். ஏன்னா இப்ப இந்த லேப் ஹீரோவோட பொறுப்புல தான் இருக்கு. எந்த பொருள் காணாம போனாலும் அவன் தான் மாட்டுவான். அதுக்கப்புறம் அவன் ஸ்டேஷனுக்கு போனா நம்மளுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க இப்ப அந்த லேபுக்கு வந்து நம்ம ஹீரோவை மயக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் பேக்கு மாதிரி தாங்க இருப்பாரு. ஒரு பொண்ணு வரா, அவ நம்ம பார்த்து ஒரு மாதிரி மயக்கிற மாதிரி பேசுறா. முக்கியமா அந்த பொண்ணு கூட நம்மளுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுது. அவளே நம்ம கிட்ட இப்படிலாம் பேசுறத பார்த்து ரொம்ப வலிஞ்சு போறாரு. ஒரு கடத்துல நம்ம ஹீரோயின் ஒரு கிளப் ஆரம்பிச்சிருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த கிளப்புடைய ஒரு பார்ட்டிலையும் வந்து நம்ம ஹீரோவை கலந்துக்க சொல்ல அப்படியே நாளளவுல நம்ம ஹீரோயின் மொத்தமா நம்ம ஹீரோவை மயக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் நினைச்ச மாதிரி அந்த லாயர் கூட சேர்ந்துகிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொந்தமா இருக்கிற அந்த லேப்ல இருக்கிற எல்லா பொருட்களையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு வெளியே வித்து காசு பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்பதாங்க நம்ம ஹீரோ கூட அவங்க ஒரு பார்ட்டியில கலந்துகிட்டு அப்படியே டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதோ அந்த இடத்துக்கு இந்த மீனாட்சி இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருப்பாங்க. இதுதான் ஓப்பனிங் சீன்லையும் காட்டியிருப்பாங்க. உனக்கு கேவலமா இல்ல உன்னுடைய சொந்த சொத்தையே கொள்ளையடிக்கணும்னு பாக்குறியே அப்படின்ற மாதிரி அந்த மீனாட்சியும் தன்னோட பொண்ணு கிட்ட கேட்க, நீங்க மட்டும் அந்த லேபை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லி தானே எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணீங்க. நீங்க அப்படி நினைக்கிறப்போ நான் இப்படி நினைக்கிறது தப்பில்லையே, நானும் என்னோட அப்பாவுக்கு தான் பிறந்தேன், எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்ல, சும்மா உங்க அப்பாவுக்கு பிறந்தேன்னு சொல்லாத, நீ உங்க அப்பனுக்கே பிறக்கலன்ற மாதிரி அங்க மீனாட்சி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அங்க யாருக்கும் ஒன்னும் புரியலைங்க, முக்கியமா நம்ம ஹீரோக்கு. அப்பதான் மீனாட்சி அவங்க கையில ஒரு பத்திரத்தை வச்சிருக்காங்க. அந்த பத்திரத்துல சில உண்மைகள் இருக்குங்க. அதாவது மீனாட்சிக்கும் அவங்க கணவருக்கும் அன்னைக்கு இரவும் எந்த ஒரு விஷயமும் நடந்திருக்காதுங்க. அவங்க கணவரால இந்த திருமண வாழ்க்கையில மனைவியை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருக்க முடியாது. அப்படி ஒரு வேலையில தான் அவங்க கணவர்கிட்ட சில பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, மேல் படிப்பு படிக்கிறதுக்காகவும் சில ஆராய்ச்சிகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அவர்கிட்ட ஸ்டூடெண்டா சேர்ந்து அந்த லேப்ல இருந்து நிறைய விஷயத்த கத்துப்பாங்க. அப்படி அங்க வெள்ளையா ஒரு பையன் வந்து சேருவாங்க. அந்த பையனுக்கு இந்த மீனாட்சி மேல ஒரு காதல் இருந்திருக்கும். அப்படி ஒரு கட்டத்துல அந்த பையனும் இந்த மீனாட்சியும் நெருங்கி இருந்தது மூலயமா நம்ம மீனாட்சி அவங்க கணவருக்கு தெரியாம அங்க பிரெக்னண்டாவும் ஆயிருப்பாங்க. ஒரு கட்டத்தை தன்னோட கணவரை பார்த்து இந்த விஷயம் தெரியப்படுத்திருப்பாங்க. அங்க அந்த கணவர் மனசுடைஞ்சு போய் மீனாட்சிய பயங்கரமா திட்டி எதுனா பண்ணுவாரு தானே நீங்க யோசிக்கிறீங்க. அதுதாங்க இல்ல, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னோட வாழ்க்கையே மாறி போச்சு, அட்லீஸ்ட் உனக்கு பிடிச்ச மாதிரியாச்சு இப்ப நீ அந்த பையன் கூட இருக்கல, அதுவே போதும் அப்படின்ற மாதிரி அவரு அங்க பெருந்தன்மையா சொல்லுவாருங்க. ஆனா இந்த வார்த்தையில தான் நம்ம மீனாட்சி திருந்திருப்பாங்க. தான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமே, நம்ம கணவருக்கு துரோகம் பண்ணிட்டோமே நினைப்பாங்க.
அதுல இருந்து நம்ம மீனாட்சி திருந்தி என்னதான் நம்ம கணவருக்கு எந்த ஒரு உணர்ச்சிகளும் ஃபீலிங்கும் இல்லைனாலும் அவர்தான் நமக்கு கணவர்னு சொல்லி உண்மையா வாழ்ந்திருப்பாங்க. அப்படிதான் அவங்க கணவர் இறக்க போற சமயத்துல அவரோட கடைசி ஆசையான அந்த லேபை இவங்க பாத்துக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப காலப்போக்குல அவங்களால பாத்துக்க முடியாதுன்னு சொன்னதுனால தான் அதை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆளு வேணும்னு சொல்லி அங்க நம்ம ஹீரோவையும் பார்த்து எவ்வளவு விஷயம் நடந்திருக்கும். இது எல்லாமே அந்த இடத்துல பிரேக் பண்ண இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோயினும் உடஞ்சு போறாங்க.
அங்க நம்ம ஹீரோவுமே நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து என்னதான் உங்க அம்மா எவ்வளோ பிளான் பண்ணி என்ன உனக்கு கட்டி வைக்கணும், அதுக்கு பின்னாடி இந்த லேபை பார்த்துக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தாலும் நான் உன்னை மனசார தான் காதலிச்சேன், நான் என்னோட வருங்கால பொண்டாட்டியா உன்னை நினைச்சேன், உன்னை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன், இதான் உண்மைன்ற மாதிரி சொல்ல இதை கேட்டதுமே நம்ம ஹீரோயினோட மனசு ஒரு மாதிரி படுதுங்க. ஏன்னா அந்த காலத்துல பெண்கள் கணவரை இழந்துட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க விதவையா தான் இருக்கணும், வெள்ளை புடவையோட வீட்லயே முடங்கி போய் தான் இருக்கணும்.
முக்கியமா இந்த கல்கத்தாலலாம் வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு அவங்க வீட்டோடயே முடங்கிடுவாங்க. ஆனா இவன் ரொம்ப அட்வான்ஸ்டா திங்க் பண்ணிருக்கானே, இப்படி ஒரு பையன் நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டானே, இவனை வச்சு நம்ம உள்ள இருக்கிற பொருட்களை கொள்ளையடிக்கணும்னு பார்த்தோமே அப்படின்ற மாதிரி கலங்கி போய் அங்கேயே நம்ம ஹீரோ கிட்ட நம்ம ஹீரோயினும் மனசை பறி கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கும் அவங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த லேப்ல இருக்கிற பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிக்கணும், அவங்க அப்பாவோட சொத்து அவங்களுக்கும் வேணுன்ற ஆசைலாம் போய் இப்போ ஹீரோவையே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம மீனாட்சியுமே அவங்க கணவருக்கு செஞ்ச துரோகத்தெல்லாம் மறந்து இப்போ திருந்தி வாழ்றாங்க.
ஸோ இப்படி ஒரு கலவையோட தாங்க இந்த படத்தோட கதை முடியுது. என்னதான் இந்த படத்துடைய ஓப்பனிங்ல ஒரு நேர்கோட்டில் இந்த படம் ஆரம்பிச்சிருந்தாலும் கிளைமேக்ஸ்ல இங்கிட்டும் அங்கிட்டுமா போயிருக்கும். உங்களுக்கு இந்த கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கும் வேற எதுனா படம் சஜஸ்ட் பண்ணனாலும் அந்த படத்துடைய பேரை கீழே போடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பெங்காலி படம் போடலாமா வேணாமா எல்லாத்தையும் சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு A FILM BY subscribe பண்ணுங்க. Thank you so much.